இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் காலநிலை நெகிழ்திறன் வேளாண்மையில் தேசிய கண்டுபிடிப்புகள் குறித்து பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் ஹெய்ன்ஸ் ரோவர் வேளாண் அறிவியல் நிலையத்தின் மூத்த ஆராய்ச்சியாளர் V.வேல்முருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
நிக்ராங்கிறது காலநிலை மாற்றங்களுக்காக இந்த இது வந்து ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டம் வந்து வறட்சியான மாவட்டம். அதுக்காக காலநிலை எல்லாம் பருவநிலை மாற்றங்களுக்காக இந்த நிக்ராங்கிற ஸ்கீம் வந்து நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீமை பார்த்திங்கன்னா அதாவது வறட்சியை எப்படி கண்ட்ரோல் பண்ணி பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து குறும்பலூருங்கிற வில்லேஜை வந்து நாங்கள் தேர்வு எடுத்திருக்கோம். அந்த வில்லேஜில் வந்து அதாவது எப்படிலாம் நம்ம வந்து பருவநிலை மாற்றங்களுக்கு தகுந்தாப்புல இது பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம், வேளாண்மையில் என்னென்ன கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து அதாவது ஆடி பட்டத்துக்கு முன்னாடி கோடை உழவு செஞ்சுக்கணும். கோடை உழவுக்கு முன்னாடி வந்து அதாவது விவசாயிங்க வந்து மண் மாதிரி எடுத்து நம்மளோட கேவிக்கெல்லாம் கொடுத்து மண் மாதிரி பரிசோதனை பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல உரம் நிர்வாகம் அந்த மாதிரி பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு ஃபார்மர்ஸ்க்கு வந்து அதிகமாக வந்து இந்த கோடை உழவு செஞ்சுக்கணும். கோடை உழவு முடித்து அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு டெக்னாலஜி கொடுப்போம் அவங்களுக்கு. அந்த டெக்னாலஜி வந்து அதாவது ட்ரவுட் ரிலவெண்ட்டடாக கொடுப்போம் அவங்களுக்கு. மழை நீரை வந்து எப்படி மழை நம்மளுக்கு பெஞ்சுதுன்னா அந்த மழையை வந்து எப்படி சேகரித்து இது பண்ணலாம், அதாவது சேகரித்து அதாவது நம்ம பயிருக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து கொடுப்போம். அதாவது இதில் வந்து ரிட்ஜஸ் அண்ட் ஃபரோ, அதாவது கான் ஓட்டி அதில் வந்து பயிர் பண்ணால் அந்த கானில் வந்து தண்ணி வந்து மழை பெய்யும் போது நீர் வந்து சேகரித்து வைக்கும். நம்ம மழை இல்லாத டைமில் அது வந்து பயிருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். அடுத்து பூசா ஹைட்ரஜல்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்கோம். அந்த பூசா ஹைட்ரஜனில் வந்து அதுவும் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு 2 கிலோ அந்த மணலில் கலந்து வயலில் உழவு உழுவுறதுக்கு முன்னாடி விசிறிட்டு அதுக்கப்புறம் வந்து பயிர் பண்ணணும். அதுவும் மழை பெஞ்சுதுன்னா அது வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து உள்ளார வச்சுக்கும். திரும்ப வந்து மழை இல்லாத டைமில் அது வந்து மழை இல்லாத டைமில் அந்த ஹைட்ரஜனுங்கிற அந்த இது வந்து செடிக்கு வந்து அந்த தண்ணியை கொடுக்கும். அப்புறம் மழை நீரை எப்படி வேறு மாதிரி யூஸ் பண்ணுறது, அதாவது இப்போ மானாவாரி பயிருக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ இரிகேட்டட் பயிருக்கு, அதாவது காய்கறி பயிர், இந்த தோட்டக்கலை பயிர்களுக்கு வந்து மழைநீர் பயிரை வந்து சொட்டு நீர் மூலமாகவும் கொடுக்கலாம். சொட்டு நீர் அடுத்து வந்து இந்த ரைனோஸ், அதாவது மழைநீர் தெளிப்புங்கிறது அதில் கொடுக்கலாம். அப்புறம் வந்து அதாவது ஆட்டோமேட்டிக் இரிகேஷன், அது வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து செல் மூலமாக கண்ட்ரோல் பண்ணி அந்த தண்ணியை வந்து நம்ம வயலில் பாய்ச்சலாம். அதை டைம் சேவ் பண்ணி நம்ம மொபைல்லே வந்து வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருந்தே ஆப்ரேட் பண்ணலாம். அந்த மாதிரி இதுவும் இருக்குது. அப்புறம் வந்து நம்ம இன்னும் நம்ம மழைநீர் பெய்யும் போது அதை சேகரித்து வச்சுக்கிட்டு அதை எப்படி நம்ம வந்து பூமியில் இதுங்கிற அதை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஓடைகள் இருக்குது, இல்லை கிணறு, இந்த இங்கே பெரம்பலூர் மாவட்டத்தில் அதிகமாக கிணறு தான், கிணத்து பாசனம். அது எப்படி தண்ணி மட்டத்தை வந்து மேலே கொண்டு வர்றது, அந்த மாதிரினா நம்ம வந்து குறும்பலூர் வில்லேஜில் வந்து பண்ணை குட்டைகள் வெட்டி கொடுத்துருக்கோம். பண்ணை குட்டையை வச்சு அதில் தண்ணி நின்றுதுன்னா பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிணத்தோட தண்ணி நீர் மட்டம் மேலே உயரும். இன்னொன்று, இப்போ ஓடைகள் இருக்குது, இல்லை ஆறு இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது அதில் வந்து செக் டேம் கட்டணும். செக் டேம் கட்டினோம்னா தண்ணி வந்து தேங்கி நிற்கும். அந்த மழை முடிஞ்சு கொஞ்ச நாள் வரைக்குமே வந்து அந்த தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்போது அப்போ அந்த இடத்துல நீர் ஓட்டம் அதிகமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கிணறுகளில் நீர் வந்து அதிகமாக மேலே வந்து அதை நீர் மட்டம் கொஞ்சம் மேலே இருக்கும். கொஞ்சம் சம்மர்லேயும் தண்ணி வந்து அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம நிக்ரா ஸ்கீமில் வந்து பொதுவாக வந்து அந்த பண்ணை, அதாவது பண்ணை இயந்திரங்கள், வேளாண்மைக்கு தேவையான பண்ணை இயந்திரங்கள் வந்து நாங்கள் வாடகைக்கும் கொடுக்குறோம். குறைந்த வாடகைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வந்து ஃபார்மர்ஸ் வந்து நிறையா வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உரம் மேலாண்மைக்காக, உரம் மேலாண்மையில் வந்து அதாவது உயிரி உரங்கள்னால் இப்போ இது என்ன காய்கறி பயிர்களுக்கு அந்த மாதிரிலாம் வேமு, சிஎஸ்ஆர் பயோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து இது பயோஸ்டிமுலன்ஸ் அந்த மாதிரி, அதாவது இப்போ ஒரு பயிர் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பயிருக்கு வந்து மெய்ஸ்னால் மெய்ஸில் வந்து மெய்ஸ் மேக்ஸிமம் அந்த மாதிரி நாங்கள் யூஸ், அதாவது உயிரி உரங்களாக பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது வந்து பயிருக்கு வந்து அதிக மகசூல் தர மாதிரி அந்த மாதிரி சொல்லி யூஸ் பண்ணுவோம். அது வந்து நம்ம கேவிகேலையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட அக்ரி காட்டுங்கிற வெப்சைட்டில் நம்ம ஆன்லைன் ஆர்டர் பண்ணி அதுலேயும் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஃபார்மர்ஸுக்கும் அந்த மாதிரி வந்து ட்ரைனிங்ஸ் நிறையா கொடுத்துருக்கோம். நாங்கள் நிக்ராஸ் ஃபார்மர்ஸும் இல்லை, பக்கத்தில் அந்த வில்லேஜில் இருக்க வேறு யாருக்காக இருந்தாலும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். சரிங்க. அப்புறம் வந்து நிலத்தில், அதாவது ஒரு பயிர் பண்ணுறோம்னா அந்த பயிரில் என்னென்ன உயிரி உரங்கள், பூச்சி மேலாண்மை அந்த மாதிரியும் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். எங்கள்கிட்ட வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து ட்ரைனிங் வாங்கி நல்லா பண்ணி பயனடைஞ்சிட்ருக்காங்க நிக்ரா ஸ்கீமில். இந்த நிக்ரா ஸ்கீம் இல்லாமல் நாங்களும் வந்து அந்த வில்லேஜில் 4 வில்லேஜ் இருக்குது. 4 வில்லேஜுக்கும் வந்து அதாவது அந்த மழை அளவு எடுக்கிறதுக்கு அவங்க வில்லேஜ்லேயே நாங்கள் செட்டப் பண்ணி கொடுத்தோம். இப்போ மழை வந்துருச்சுன்னா அந்த மழையோட இப்போ 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, 5 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அவங்களே வந்து அந்த மழையோட அளவை வந்து எடுத்து எங்களுக்கு வந்து அவங்க நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அந்த நிக்ரா குரூப்பில் வந்து டெய்லி வந்து அவங்க வந்து இப்போ இது போட்டுருவாங்க.
அவங்க அதை வச்சு அந்த வில்லேஜ் மக்கள் அவங்களுக்கு வந்து குரூப்லேயே எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இங்கே வந்து பிரதான பயிர்னால் வந்து மக்காச்சோளம், பருத்தி, சின்ன வெங்காயம், அந்த மாதிரி ட்ரவுட்டை தாங்கி வளர்கிற மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் வந்து ட்ரவுட் ரிலேட்டடாக வெரைட்டியை வந்து சூஸ் பண்ணி மக்களுக்கு தருவோம். இப்போ மழை இல்லாமல் ஒரு மாதம் காயுது அப்படின்னா அது வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார வளர்கிற மாதிரி ஷார்ட் டியூரேஷன் கிராப்பு அந்த மாதிரி வந்து வெரைட்டியை வந்து சூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து கொடுப்போம். இதே மாதிரி நான் நிக்ரா ஸ்கீமில் வந்து நிறையா மக்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்டுக்குவாங்க, நிறைய கேட்டு எங்கள்கிட்ட நல்லா பயனடைஞ்சிருக்காங்க.
மேலும் விவரங்கள் பெற V.வேல்முருகன் அவர்களை 0822040179 6 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.